வணக்கம். தூத்துக்குடியிலிருந்து ஜோதிடர் சிவசக்தி ஜோதிட நிலைய ஜோதிடர் தனசிங் பேசுகிறேன். என் முன்னோர்களுக்கும் என் தாய் தந்தையர்களுக்கும் என் குருநாதர்களுக்கும் நான் வணங்கும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி தங்களுக்கு என் உரையை காணிக்கையாக்கிறேன். தினம் ஒரு ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த தகவல்களை அடியேன் தங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இப்பொழுது நவக்கிரகங்களை பற்றியும் பஞ்சபூத ஸ்தலங்களை பற்றியும் நான் தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பஞ்சபூத ஸ்தலங்களில் 12 ராசிகளுக்கும் 4 ஸ்தலங்கள் மட்டுமே ஆகாயத்தை தவிர பஞ்சபூத ஸ்தலங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டு. நெருப்பு ஸ்தலம் திருவண்ணாமலையும், நிலம் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலும், வாயு ஸ்தலம் காளகஸ்தி ஆந்திராவும், நீர் ஸ்தலம் திருவானைக்காவல். ஒவ்வொரு ராசிக்கு உள்ள ஸ்தலங்களை பற்றி அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டால் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதுபோல் நவக்கிரக ஸ்தலங்கள் நமது தாமிரபரணி நதிக்கரையில் பாபநாசத்து முதல் சேர்ந்த பூமங்கலம் வரை நவக்கிரக ஸ்தலங்கள் உள்ளது. சூரியனுக்கு பாபநாசமும், சந்திரன் ஸ்தலம் சேரன்மகாதேவியும், செவ்வாய் ஸ்தலம் கோடகநல்லூர் முக்கூடல் அருகிலும், புதன் ஸ்தலம் தென்திருப்பேரையிலும், சனி பகவான் ஸ்ரீவைகுண்டத்திலும், குரு ஸ்தலம் முறப்பநாட்டிலும், சுக்கிரஸ்தலம் சேர்ந்த பூமங்கலத்திலும், ராகு ஸ்தலம் குன்னத்தூர் மேலைப்பாளையம் அருகிலும், கேது ஸ்தலம் ராஜபதி குறும்பூர் அருகிலும் உள்ளது. 12 ராசிகளுக்கும் நவக்கிரகங்கள் நன்மை தீமைகளை பிரித்து வழங்குவார்கள். நமது ராசிக்கு பாதகமான சூழ்நிலை கிரகங்கள் வரும்போது அந்தந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு அவருடைய இஷ்ட தெய்வங்களையும் அவங்களுடைய குலதெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு நெய் தீபம் இட்டு வழிபட்டால் நன்மை நடக்கும். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும்.